நாம் இன்றைக்கி புதுசாக ஏற்றுமதி தொழிலுக்குள்ளே வர்றோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வெப்சைட் வேணும். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த வெப்சைட்டே வந்து நம்மளோட பிஸ்னஸை குளோபலாக எடுத்து கொண்டு போவோமா அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மார்க். அதுக்கு பதிலாக நாம் ஃபேஸ்புக் பேஜை வந்து யூஸ் பண்ணலாம், ஃபேஸ்புக் கம்யூனிட்டி குரூப்ஸை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அதன் மூலியமாக, அதாவது ஃபேஸ்புக் மூலியமாக நாம் எப்படி நம்மளோட எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை பூஸ்டப் பண்ணுறது, அதுக்கான முக்கியமான சில பாயிண்ட்ஸ்லாம் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ்புக் அப்படின்னாலே நாம் வந்து சாதாரண ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை நான் சொல்லலை, அதாவது பர்சனல் அக்கௌண்ட்டை நான் சொல்லலை, ஒரு ஃபேஸ்புக் பேஜ் வந்து க்ரியேட் பண்ணணும். Facebook page is almost equal to a website. இந்த இடத்துல இன்னொன்று நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம ஃபேஸ்புக் மூலியமாகவே நம்ம பிஸ்னஸை க்ரோ பண்ண முடியும் அப்படின்ற பட்சத்தில் சொந்தமாக நாம் ஒரு வெப்சைட் வைக்க வேண்டாமா அப்படின்னா கண்டிப்பாக நான் அப்படி சொல்ல மாட்டேன். சொந்தமாக நாம் நமக்கு ஒரு வெப்சைட் வச்சுக்கிறது நல்லது. ஒரு சிங்கிள் பேஜ் இருந்தால், வெப்சைட் இருந்தால் கூட அதை வச்சுக்கிட்டு அதே நேரத்தில் ஃபேஸ்புக் பேஜை யூஸ் பண்ணி கம்யூனிட்டி குரூப்ஸை யூஸ் பண்ணி நாம் நம்ம பிஸ்னஸை க்ரோ பண்ணுற மாதிரி நம்ம வெப்சைட்லேயும் டிராஃபிக்கை கொண்டு வர்றதுக்கு முயற்சிக்கலாம். ஸோ அதனால் இது தேவை அப்படின்றதுனால அது தேவையில்லை அப்படிங்கிற ஒரு அர்த்தம் கிடையாது. ஓகே, முதல்ல குழப்பிக்க வேண்டாம். இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு போவோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா குளோபல் ரீச். ஒரு மாதத்துக்கு ரெண்டு பில்லியன் ஆக்டிவ் யூசர்ஸ் வந்து ஃபேஸ்புக்கில் இருக்காங்க. அதாவது நான் சொல்கிறது மில்லியன் கிடையாது, பில்லியன். ஸோ அவ்வளவு பெரிய ஒரு பெரிய டிராஃபிக் வந்து ஃபேஸ்புக்கில் இருக்குது. ரெண்டாவது, நாம் டார்கெட் ஆடியன்ஸை ஃபோக்கஸ் பண்ணி நம்மளோட பிஸ்னஸை கொண்டு போய் சேர்க்கலாம். ஃபேஸ்புக் மூலியமாக நாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணும்போது நம்ம ஒரு கோகனட் பிஸ்னஸ் பண்ணுறோன்னு வைங்க, அந்த கோகனட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அந்த பர்டிகுலர் போஸ்ட்டை நாம் ஒரு பதினெட்டு வயசு பையனுக்கோ ஒரு பதினாறு வயசு பையனுக்கோ கொண்டு போய் சேர்க்குறது கரெக்டாக கரெக்ட் இல்லை. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஸ்டடீஸில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக என்ன ஏஜ் குரூப்பில் என்ன கம்யூனிட்டியில் நம்ம அந்த பிஸ்னஸை கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை ஃபோக்கஸ் பண்ணி நாம் கொண்டு போய் சேர்க்கலாம். அதனால் நமக்கு குறைந்த செலவில் சரியான நபர்களை போய் நாம் ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பில்டிங் கம்யூனிட்டிஸ். நாம் நிறைய கம்யூனிட்டிஸ் வந்து ஃபேஸ்புக் மூலியமாக பில்டப் பண்ணலாம். குறிப்பாக ஒரே ஒரு கம்யூனிட்டி பில்டப் பண்ணால் போதும். எதுனா நாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பொருள், நாம் ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருள் சம்மந்தமான ஒரு கம்யூனிட்டியை நாம் பில்ட் பண்ணிக்கலாம். அதில் வந்து இன்ட்ராக்ஷன்ஸ் நடக்கும். அதில் அது சம்மந்தமாக தொழில் பண்ணுறவங்க இருப்பாங்க. இப்போ கோகனட் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வைங்க, நீங்கள் கோகனட் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க. அதே கோகனட்டை உலகத்தில் பல நாடுகளில் ட்ரேடு பண்ணக்கூடிய, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பல பேர் வந்து அதில் இருப்பாங்க. அதில் இருக்கவங்கெல்லாம் உங்கள்கிட்ட வாங்கக்கூடிய பையருங்கிறது கிடையாது. அதாவது ஒரே குரூப், அதாவது இப்போ ஃபிசிக்ஸில் ஃபிசிக்ஸ் கிளாஸ் இருக்குன்னா எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஃபிசிக்ஸ் படிக்கிற மாதிரி அந்த கம்யூனிட்டியில் இருக்க எல்லாருமே வந்து கோகனட் பிஸ்னஸில் இருப்பாங்க. ஸோ அப்போது உலக அளவில் இந்த பர்டிகுலர் கோகனட் பிஸ்னஸில் என்ன மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது, என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, என்ன மாதிரி பிரச்சனை இருக்குது, இது எல்லாம் நமக்கு தெரிய வரும். அவங்க எல்லாமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிட் கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஸோ அதன் மூலியமாக நமக்கு அந்த லேட்டஸ்ட் அப்டேட் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நம்மளோட பர்டிகுலர் ப்ராடக்ட் சம்மந்தமாக என்ன அப்டேட் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ரிசர்ச். இப்போது நம்மளோட ஆடியன்ஸ், இப்போ நமக்குன்னு ஃபாலோவர்ஸ் வந்து உருவாவாங்க, ஃபேஸ்புக் பேஜுக்கு ஃபாலோவர்ஸ் உருவாங்க இல்லைங்களா? அவங்களோட நாம் ப்ராப்பராக கம்யூனி கம்யூனிகேட் பண்ணி மார்க்கெட் ரிசர்ச்சை வந்து கொண்டு போகலாம். ரெண்டாவது, அந்த மாதிரி மார்க்கெட் ரிசர்ச் வந்து பண்ணும்போது அதில் அவங்களுக்கு அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டு எந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க. இப்போ கோகனட் அப்படின்னு சம்மந்தமாலே கோகனட்டில் நிறைய பொருட்கள் இருக்குது. டெஸ்கேட்டட் கோகனட்லேருந்து, கோகனட் வாட்டர்லேருந்து, கோகனட் ஆயிலேருந்து இந்த மாதிரி பல பை ப்ராடக்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து உலகத்தில் ட்ரெண்டு எப்படி மாறுது, மக்கள் எந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க. இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஜப்பானில் பார்த்தீங்க அப்படின்னா பேக்கேஜ் வந்து சின்ன சின்னதாக வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து பல்க் பேக்கேஜ் பண்ணும்போது சின்னதாக ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு என்ன காரணம்னா, ஜப்பானில் இருக்கக்கூடிய ரோடுகள் வந்து ரொம்ப நேரோவாக இருக்கும், வண்டிகளும் வந்து ரொம்ப சின்ன வண்டியாக இருக்கும். நம்ம இந்தியாவில் யூஸ் பண்ணுற மாதிரி பெரிய பெரிய பல்க் பண்டெல்லாம் போட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக ஜப்பானில் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் பையர் இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்க மாட்டார். ஸோ பையர் என்ன பண்ணுவார், அங்கே போயிட்டு அவங்களோட ரோடு கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி, அங்கே இருக்கக்கூடிய வாகனங்கள் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த பேக்கிங் இல்லைன்னா அது ரெண்டாக வந்து பிரித்து அவங்க பேக் ரீபேக் பண்ணுவாங்க. அதுக்கான சார்ஜஸை வந்து நம்ம அக்கௌண்ட்லேருந்து எடுத்துப்பாங்க. நமக்கு பணம் கொடுக்க வேண்டியிருக்கும் இல்லைங்களா, அதை கழிச்சிட்டு தான் பேலன்ஸ் கொடுப்பாங்க. இது ஒரு சின்ன உதாரணம் தான். ஸோ அப்போது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களோட பிஹேவியர் எப்படி இருக்குது, ஸோ அவங்களோட பையிங் கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, அவங்க எந்த மாதிரி இதை வந்து விரும்பி வாங்குறாங்க, ஸோ பேக்கேஜிங் எப்படி இருக்கும். ஒரு சில நாடுகளில் ஒரு சில கலர்ஸ்லாம் வந்து அபசகுனமாக நினைப்பாங்க. இப்போ ஜப்பானில் வந்து வெள்ளையை அபசகுனமாக நினைப்பாங்க. நம்ம ஊரில் வெள்ளை வந்து அபசகுனம் கிடையாது, கருப்பு தான் அபசகுனம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்பிக்கையெல்லாம் சில நாடுகளில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்பிக்கை இருக்கும்போது நாம் அந்த கலரில் ஒரு பேக்கேஜிங் பண்ணிட்டோம்னு வைங்க, இல்லை அந்த கலரில் நம்மளோட ப்ராடக்டோட நேமை பிரிண்ட் பண்ணோன்னு வைங்க. ஸோ இது இந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு ஒரு சில பாயிண்ட்ஸ் சொல்கிறேன். ஸோ இதையெல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இன்ட்ராக்ஷனில் தான் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களோட நாம் அடிக்கடி இன்ட்ராக்ட் பண்ணும்போது அதிலிருந்து நாம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேஸ்புக் மூலியமாக நமக்கு யாராச்சும் ஒருத்தர் வந்து ஆர்டர் கொடுக்காரோ இல்லை நம்ம ப்ராடக்ட் பற்றி என்கொயரி பண்ணுறாரு அப்படின்னா அது இன்ஸ்டன்ட் கம்யூனிகேஷனாக இருக்கும். நம்ம டக்கு டக்குன்னு ஆன்லைன்லேயே வந்து ஃபோன்லேயே நம்ம சேட் பண்ணி அவருக்கு கே கேட்கக்கூடிய டீட்டெயில் அனுப்பலாம், சாம்பிள் அனுப்புகிறவங்களுக்கும் அனுப்பலாம். சும்மா வந்து இந்த மெயிலெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறது மாதிரி டிலே ஆகாது. உடனடியாக நாம் ஆன்லைன்லேயே வச்சுக்கிட்டு நம்ம சேட் பண்ணி நம்ம அவரோட கேள்விகளுக்கு பதில் சொல்லிடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதிக அளவில் செலவாகிறது எது அப்படின்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு தான். அதாவது நான் இந்த பிஸ்னஸை இந்த நாட்டிலேருந்து பண்ணுறேன் அப்படின்றத உலக அளவில் நாம் பல நாடுகளில் இருக்கக்கூடிய இம்போர்ட்டர்ஸ்க்கு, பிஸ்னஸ்க்கு, சாரி பையர்ஸ்க்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஆகக்கூடிய செலவு கண்ணாபின்னான்னு இருக்குது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லேருந்து பிரிண்ட் மீடியாவிலேருந்து நாம் பல வகையில் நாம் இந்தியாவில் இந்த பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு உலகத்தில் பல நாடுகளுக்கு தெரியப்படுத்திகிட்டு இருக்கிறோம். அதுக்கான செலவுகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனால் அதை கம்பேர் பண்ணும்போது ஃபேஸ்புக் மூலியமாக நாம் வந்து ப்ரமோஷன் ஆக்டிவிட்டீஸ் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அதனோட செலவுகள் மிக மிக குறைவு. சில ஆயிரங்கள்லேயே வந்து நாம் பெரிய அளவிலான மக்களை போய் ரீச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே ஒரு நல்ல நம்பிக்கை வரும். சோசியல் ப்ரூஃப் அப்படின்னு ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் ரொம்ப வருஷமாக நீங்கள் இந்த ஃபோன் நம்பரை மாற்றாமல் இருக்கீங்க, ரொம்ப வருஷமாக நீங்கள் யூடியூப்பில் ஆக்டிவாக இருக்கீங்க, இதே உங்களை உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையை கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்போல்லாம் எனக்கு இப்படியெல்லாம் ஒரு நம்பிக்கை உருவாகுமா அப்படின்றதே தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் தான் அந்த சோஷியல் ப்ரூஃப் அப்படின்ற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டேன். நாம் ஃபேஸ்புக்கில் நம்மளோட அந்த பர்டிகுலர் பேஜில் ஆக்டிவாக இருந்து மக்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி அதெல்லாம் கரெக்டாக ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாலே, ஸோ இவர் வந்து ஒரு ஜென்யூனான பர்சன், தொடர்ந்து இந்த பிஸ்னஸில் இருக்கிறாரு, தொடர்ந்து எல்லாரோடையும் இன்ட்ராக்ட் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து உருவாகும். அது வந்து சோசியல் ப்ரூஃப். இந்த ப்ரூஃப் வந்து ஒரு வெப்சைட் மட்டும் வச்சுருந்தா கண்டிப்பாக அது உருவாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் யூஸ் பண்ணக்கூடிய எக்ஸ்பேண்ட் அக்ராஸ் பார்டர்ஸ் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம். இது வந்து ஒவ்வொரு ஸ்மால் பிஸ்னஸையும் அவங்க இருக்கக்கூடிய நாடுகளிலிருந்து வெளியில் கொண்டு போய், அதாவது பார்டரை தாண்டி பல்வேறு நாடுகளில் அந்த பிஸ்னஸை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு கம்யூனிட்டி தான் வந்து இந்த ஃபேஸ்புக் யூஸ் பண்ணக்கூடிய எக்ஸ்பேண்ட் அக்ராஸ் பார்டர். ஸோ இதை யூஸ் பண்ணுறதன் மூலியமாக நாம் பெரிய அளவில் நம்ம இந்தியாவை தாண்டி நம்ம பிஸ்னஸை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு சாதாரண ஒரு வெப்சைட்டை மட்டும் வச்சுக்கிட்டு நாம் EXPORtbusiness பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சும்மா இருக்காமல் ஃபேஸ்புக்கில் இருக்கக்கூடிய இந்த வசதிகளெல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட பிஸ்னஸ் வந்து வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பேஜ் ஃபேஸ்புக்கில் பேஜ் ஆரம்பிச்சிட்டிங்க, நாளைக்கே உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கணும் அப்படி கிடைக்கும் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. It will take some time. ஆனால் அந்த டயத்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு கம்யூனிட்டி உருவாக்கணும், உங்களோட ஃபேஸ்புக் பேஜை வந்து ப்ரமோட் பண்ணணும் குளோபலாக. அதில் உங்களை மாதிரியே பிஸ்னஸ் பண்ணுற பலரை வந்து நீங்கள் உங்கள் கம்யூனிட்டி குரூப்பில் ஆட் பண்ணணும், இன்வைட் பண்ணணும். ஸோ இதுக்கெல்லாம் கொஞ்சம் நீங்கள் முயற்சி எடுத்து உங்களோட ஃபேஸ்புக் பேஜில் தொடர்ந்து ஃபோட்டோஸையும் சின்ன சின்ன அந்த பிஸ்னஸ் சம்மந்தமான நியூஸை அப்படியே அப்லோட் பண்ண பண்ண உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோவர்ஸ் அதிகமாவாங்க. அதன் மூலிமா உங்கள் பிஸ்னஸ் பெரிய அளவில் உலக முழுவதும் போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.